குமரவேல் உண்மையாகவே திருந்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அரசி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறதா வீட்டில் சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நின்றுட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் அரசியை பார்க்கவுமே குமரவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அரசிக்கு குமரவேலை பார்த்ததுமே செம பயங்கர கோவம் தான் வருது. அங்கேருந்து வேகமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் குமரவேல் இருந்துக்கிட்டு அரசிக்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அரசி, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அரசி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. மன்னிக்கவே முடியாத தப்பு தான் பண்ணிட்டேன். ஏதோ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நினைக்காம நான் எல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ நான் மனசார திருந்திட்டேன் அரசி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு அரசி, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து அரசிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அரசியுமே பார்த்தீங்கன்னா குமரவேல் பேசுகிறத கொஞ்சம் கேட்குறாங்க பொறுமையாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த பக்கமாக சரவணன் வந்துடுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் தங்கச்சிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்கிறதுக்காக போகிறாரு. அந்த டைமில் நம்ம அரசி இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. விடுனா விடுனா அப்படின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட எதனால பிரச்சனை பண்ணானா அரசி சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். இவனை இப்போ என்ன பண்ணுறேன்னு பாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் உங்ககிட்ட வந்து பேசுவான், உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல, வா வா போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஒருத்தனுக்கு 3 அண்ணங்க இருக்கிறோம். மறுபடியும் அரசிக்கிட்ட நீ பேசணும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சினா கண்டிப்பாக நாங்கள் உன்னை என்ன பண்ணணுன்னே தெரியாது, கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இவ்வளோ தூரம் சண்டை போட்டுமே அந்த இடத்துல வந்து குமரவேல் ரொம்பவே அமைதியாக தான் இருக்கிறாரு. இதுவே முன்னாடி இருந்த மாதிரி குமரவேல் இருந்திருந்தால் கண்டிப்பாக சரவணன் கூட வந்து சண்டை போட்டிருப்பாரு. ஒரு பக்கம் அரசி தனக்காக விலகி விடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பார்க்குறாரு. இங்கே செம்ம கோவப்பட்டு சரவணன் வந்து குமரவேலை வந்து கீழே தள்ளி வச்சாங்க. இதுக்கப்புறம் நீ எதுனாலும் பண்ணு, அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசியுமே சரவணன் வந்து சமாதானப்படுத்தி அப்படியே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம அரசி போகிற வரைக்குமே நம்ம குமரவேல் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனால் அரசி வந்து ரிட்டன் திரும்பி கூட பார்க்காம போயிடுறாங்க. குமரவேல் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜி வந்து பயங்கர சேட்டை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கிட்டேயுமே வந்து பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாண்டியன்கிட்டேயுமே இதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் பாண்டியன் வந்து ரொம்பவே தெளிவாக அவருடைய முடிவை வந்து சொல்லிடுறாரு. இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுப்பா, கண்டிப்பாக நீ எத்தனை முறை கேட்டாலுமே என்னோட முடிவு இதாக தான் இருக்கும், நீ அந்த டான்ஸ் போட்டியெல்லாம் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி நம்ம கதிர்கிட்டையுமே வந்து கேட்டு பார்க்குறாங்க ராஜி. கதிருமே வந்து அதே பதில தான் சொல்கிறாங்க. இதனால் நம்ம ராஜி வந்து சாப்பிடாம ஒரு மாதிரி உண்ணாவிரதம் தான் இருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம கதிருக்கு தெரிய வந்து கதிர் இருந்துக்கிட்டு நம்ம ராஜியை வந்து வெளியே கூப்பிட்டு போய் கொஞ்சம் சமாதானப்படுத்துகிறாரு. அப்போ கூட ராஜி இருந்துக்கிட்டு இல்லை, நான் கண்டிப்பாக வந்து நான் அந்த போட்டியில் கலந்துக்கணும், எனக்கு ஆசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்கு உனக்கு திடீர்னு இப்படிலாம், உனக்கு அப்படி என்ன பணம் தேவை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு எந்த பண தேவையும் இல்லை, என்னோட ஆசைக்காக தான் நான் அந்த இதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிற, நீ எனக்காக என்னோட கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படி நீங்களாக நினச்சிக்க வேண்டியதா? எப்போ பார்த்தாலும் நான் உங்களுக்காகவே எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இது எனக்காக தான் நான் இங்கே போகிறேன்னு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜி வேணா ராஜி, சொன்னால் கேளு, இது மட்டும் உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன என்ன பேசுவாங்க, ஒரு மாதிரி எங்கள் குடும்பத்தை கேவலமாக பேசுவாங்க, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது அவங்க பேசுகிறதுக்காக தான் நீங்கள் வந்து என்னை வந்து இங்கே அனுப்ப மாட்டேறீங்களா? அவங்க பேசுனா பேசிட்டு போகட்டும், சொல்லுங்கள், என்னோட விருப்பப்பட்டு தானே நான் போகிறேன், நீங்கள் ஒன்றும் என்னை கட்டாயப்படுத்தி அங்கே போக சொல்லலையில, ஏங்க புரிஞ்சுக்கிட மாட்டேறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜி, அங்கே எதுவுமே எனக்கு சரியாக படலை, நியூஸ் பேப்பரில் விளம்பரத்தை கூட பாரு, எந்த ஒரு அட்ரஸும் சரியாக அவங்க கொடுக்கல, அட்ரஸ் கூட இல்லை, இந்த போட்டியை யார் எடுத்து நடத்துகிறா, பேர் எதுவுமே சரியாக கொடுக்கவே இல்லை, எப்படி நீ அதை நம்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் என்ன தான் சொல்லி சமாளித்தாலுமே கண்டிப்பாக நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து இருக்கிறாங்க. சரி எனக்கு ஓகே, நீ அப்பா கிட்ட வந்து நீ பர்மிஷன் வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நீங்கள் ஓகே தானே, உங்களுக்கு ஓகே தானே, நான் மாமா கிட்ட எப்படி பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே பார்த்திங்கன்னா சாப்பிடாம கொள்ளாமல் ரூம்குள்ளே இருக்கிறாங்க. இங்கே மற்றவங்களுக்கும் விஷயம் தெரிய வருது. கோமதி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் ராஜி இன்னுமே சாப்பிடல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா, ஏன் இவ்வளோ நேரமாச்சு சாப்பிடாம இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் அந்த அங்கே டான்ஸ் போட்டி நடக்குதுல்ல, அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக எதுக்குப்பா அந்த ராஜி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்குது, உடம்பு என்னத்துக்கு ஆகும், வர சொல்லுங்கப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜியுமே வந்து வராங்க. இல்லை நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இது என்னப்பா கொடுமையாக போச்சு, ஏன்ப்பா இப்படிலாம் வந்து நீ பண்ணிகிட்டு இருக்கிற, இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறதெல்லாம் சரியே கிடையாது, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் வந்து செட் ஆகாதுப்பா. பாண்டியன் கிட்ட ராஜு ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிச்சுறாங்க. மாமா மாமா ப்ளீஸ் மாமா, இந்த ஒரே டைம் என்னை அனுப்பிச்சி விடுங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் டான்ஸ் ஆட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் கேட்கவே மாட்டேன், இந்த டைம் வந்து எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறது சரியே இல்லைப்பா. சரி இப்போ என்ன இவ்வளோ தூரம் நான் சொல்லியும் நீ அதை கேட்க மாட்டேல, இப்போ போகணும்னு ஒத்த காலில் நிற்கிறேல, உன்னோட விருப்பம்ப்பா, போப்பா, இதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே நம்ம ராஜுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா செம முடிவெடுத்து அப்போயே வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பொண்ணை என்னத்தை சொல்ல, இவ்வளோ பிடிவாத பொண்ணாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருமே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் இந்த செந்தில் அலப்பறை தாங்க முடியலப்பா, கவர்மெண்ட் வேலையை வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. இங்கே எல்லாருமே வந்து உட்காந்துருக்குறாங்க. சரவணன் பழனி வந்து கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைக்கு டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே செந்திலை பார்த்துட்டு என்னடா நீ போகலையா, உனக்கு டைம் ஆகலையா, நீ வரல அசால்ட்டாக உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா கெத்தாக ஒரு மாதிரி பில்டப் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு.
உங்களை மாதிரி நான் கிடையாதுல்ல, நான் வந்து என்னோட இஷ்டப்பட்ட டைமுக்கு போய்க்கலாம், நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்புனாலும் எனக்கு கரெக்டாக இருக்கும், நான் வந்து ஜாலியாக கிளம்பி போவேன், உங்களை மாதிரி அவசரப்பட்டு பறந்துலாம் போக மாட்டேன், அப்படி ஒரு ஜாப்பில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வேலையை ரொம்பவே பெருமையாக வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு கொஞ்சம் கடுப்பாயிருது. இங்கே பாரு, கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்கடா, ஏன் இந்த மாதிரிலாம் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறான், இதுக்கு முன்னாடியவே என்ன என்ன ஒரு இதில் இருந்தான்னு சொல்லிட்டு மறந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியனுமே செந்திலுக்கு குத்துற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் செந்தில் முகம் இப்படி வாடி போயிடுது. அடுத்து நம்ம கதிர் வந்து கிளம்பிடுறாரு, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம ராஜியுமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. கடைசி டைமில் கூட நம்ம பாண்டியன் வந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்னப்பா கிளம்பிட்டியா, இதுதான் உன்னோட கடைசி முடிவா? ஆமாம் மாமா, இது நீங்கள் தான் வந்து போக சொல்லிட்டீங்களா, இதுக்கப்புறம் எந்த ஒரு இதுவும் முடிவும் மாற்றாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிப்பா சரிப்பா, நல்லபடியாக போயிட்டு வா, நீ மட்டும் தனியாக போயிடுவியா, யாரையாச்சும் அனுப்பிச்சி விடவா கூட, தேவையான கூப்பிட்டு போறியா? இல்லை மாமா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுவேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை கதிரை கூட நீ கூப்பிட்டு போப்பா, என்ன அவன் எங்கே போயிருக்கிறான் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவருக்கு ஏதோ ரொம்பவே முக்கியமான வேலை வந்துருச்சு, அவர் போயிட்டாரு, வர்றதுக்கு எப்படியும் அவர் டைம் ஆகும், நான் கிளம்புறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இங்கே ராஜி வந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சுகன்யா வந்து பொம்பளை பிள்ளையை இவ்வளோ தூரம் அனுப்பிச்சி விட்றாங்க தனியாக, அவள் தான் ஏதோ சின்ன பிள்ளை அடம் பிடிக்கிறான்னா அவளுக்கு வந்து சொல்லி புத்திமதி சொல்லி அவளை அமைதியாக வீட்டில் இருக்க சொல்லாமல் அவள் சொல்கிறதுக்கு தலையாட்டிட்டு இப்போ அவளை இவ்வளோ தூரம் சென்னை வரைக்கும் அனுப்பிச்சி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகன்யா வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே அந்த எதிர்த்த வீட்டில் போயிட்டு எல்லாத்தையும் அப்படியே போட்டு விட்ருவாங்க. நம்ம குமரவேல் பார்த்திங்கன்னா அரசியை பார்த்ததுலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அரசி நம்ம சொன்னதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா, அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணே நம்மளை அடிக்கும்போது கூட அவள் தடுத்தா, பெரிய விஷயம் தானே, இவ்வளோ பண்ணியுமே அவளுக்கு நம்ம மேலே கொஞ்சம் பாசம் இருக்க தான் செய்யுது, இல்லாமலாம் இல்லை. நம்ம மறுபடியுமே அரசிக்கிட்ட வந்து பேசணும், நம்ம மனசில் இருக்கிற காதலை வந்து அரசிக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து நினச்சிட்டு இருக்கிறாரு. இங்கே பாண்டியன் வீட்டையே பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியவே வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அரசி எப்போ வெளியே வருவா அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. குமரவேல் வந்து அரசியை பார்க்குறாங்க. இவனுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், திருந்த மாட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அரசி நினச்சிக்கிறாங்க. இங்கேருந்து சிக்னல் பண்ணுறாங்க, ஒரே கொஞ்சம் உங்ககிட்ட ஒரே ஒரு டைம் பேசணும் அரசி, ப்ளீஸ் அரசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரவேல் அப்படியே நடந்து போகிறாங்க. வா அரசி, ப்ளீஸ் அரசி, ஒரே ஒரு டைம் வந்து நான் உங்ககிட்ட பேசணும், அதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு ஓகே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் இப்போது அவங்களுக்குமே குமரவேல் கிட்ட மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால சரி அப்படி என்னதான் பேசுகிறான்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம், ஒரு தடவை அவன் சொல்கிறத நம்ம கேட்டு பார்க்கலாம், நம்ம என்ன அவனை என்ன மறுபடியும் ஏற்றுக்கவா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியுமே வந்து போகிறாங்க. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, யாராச்சும் பார்த்தா பிரச்சனையாயிரும், இப்போ எதுக்காக என்கிட்ட பேசணும்னு சொல்கிற, என்ன பேசணும் சொல்லு. அரசி, நான் பண்ணது தப்பு தான் அரசி, அதுக்காக நான் உன் காலில் கூட விழுகிறேன், இப்போது நான் வந்து திருந்திட்டேன் அரசி, உன்னை நான் மனசார காதலிக்கிறேன், இது சத்தியமாக பொய்யெல்லாம் கிடையாது, நான் தண்டனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காகலாம் வந்து நான் சொல்லவே கிடையாது. நான் ஜெயிலுக்கு கூட வந்து நான் போயிட்டு தண்டனையை கூட அனுபவிச்சுட்டு வந்துக்கிறேன். ஆனால் எனக்கு இதுக்கப்புறம் என் லைஃப்பில் நீ மட்டும் தான் அரசி. நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். நீ என் மேலே உண்மையான காதல் வச்சுருந்த, ஆனால் நான் தான் வந்து தப்பு பண்ணி உன்னை வந்து இது பண்ணிட்டேன், ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், பண்ணக்கூடாத எல்லா தப்புமே பண்ணிட்டேன். என்னை நினைக்க எனக்கே அசிங்கமாக இருக்குது. ஆனால் இப்போ எல்லாமே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அரசி. உங்கள் அண்ணன் என் தங்கச்சி எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான், எவ்வளோ இதாக இருக்கிறான். இத்தனைக்கும் அவன் வந்து என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்தான். அவனே என் தங்கச்சி அப்படி பார்த்துருக்கும் போது நான் வந்து உன்னை காதலிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ஏமாத்திருக்கிறேன். ஆனால் நான் இப்போ உண்மையாகவே உன்னை காதலிக்கிறேன் அரசி, சத்தியப்படி இது உண்மை அரசி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன குமரவேல், இப்போ எதுக்காக நீ இப்படிலாம் வந்து பேசுகிற? என்ன பிளான் பண்ணி இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிற? இதுக்கப்புறம் உன் பிளான்லாம் எதுவும் என்கிட்ட வந்து செல்லாது. அப்போ தான் உன்னை கண்மூடித்தனமாக வந்து ரொம்பவே நல்லவே அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே அரசி வந்து முட்டாளாலாம் இருக்க மாட்டா. போதும், தயவு செஞ்சு நீ யாரு, நான் நானாக இருக்கிறேன். ஆனால் உனக்கு நீ பண்ணதுக்கு கண்டிப்பாக தண்டனையை நான் வாங்கி தருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என் தண்டனையை வாங்கி கொடு அரசி, நம்ம அதை முழு மனசோட ஏற்றுக்கிறேன். நான் பண்ண தப்பு அப்படி, ஆனால் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நீ ஒரு வார்த்தை சொல்ல அரசி. உன் காலில் கூட நான் விழுகிறேன். நீ இல்லாத வாழ்க்கையே எனக்கு இல்லை அரசி. கல்யாணம்னு ஒன்று நடந்தால் எனக்கு உன் கூட மட்டும்தான் அரசி, இது வேற யாருமே இல்லை என் லைஃப்பில். அன்னைக்கு கூட வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்களை வர சொன்னாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன், எனக்கு கல்யாணம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காக நினைக்கிற, உன்னை மனசில் நான் நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அரசிக்கு ரொம்பவே இதாக இருக்குது. இனிமே குமரவேல் வந்து சொல்கிறாங்க, அரசி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த தடவை நான் உண்மையாகவே நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரில. நான் மனசார வந்து உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், நம்ம கல்யாணம் போயிட்டு பண்ணிட்டு போயிட்டு நின்னோம்னா கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. இந்த முறை நான் உன்னை வந்து அப்படியே ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அரசி. நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேருவாங்க. இப்போ எனக்கு பழி வாங்கணும்னு என்ன ஒரு துளி கூட இல்லை. நான் கண்டிப்பாக எங்கள் அப்பாவையும் சரி உங்கள் குடும்பத்தை வந்து பழி வாங்க விட மாட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் சேரணும்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குமரவேல் வந்து எப்படிலாம் அரசியோட மனசை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் வந்து பேசுகிறாரு. எங்கள் அரசியுமே வந்து குமரவேலை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. குமரவேல் வந்து உண்மையாகவே திருந்திட்டான், அவன் பேசுகிறதுல நல்லாவே தெரியுது. குமரவேல் சொல்கிறது மாதிரியே அவனை மேரேஜ் பண்ணிக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம குடும்பம் சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அம்மாவும் அவங்க அண்ணங்களை விட்டு பிரிஞ்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. கண்டிப்பாக அம்மா வந்து அவங்க அண்ணங்க கூட சேர்ந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாங்க. சரி குமரவேல், நீ மாறிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஓகே சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே குமரவேல் பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தை துள்ளி குதிக்கிறாங்க. சரி சரி நான் போகிறேன், யாராச்சும் பார்த்தா பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம அரசி வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்தடுத்து ரொம்பவே பரபரப்பான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.